வணக்கம் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம் வயலநல்லூரில் அமைந்துள்ள புகழ்பெற்ற கந்தசுவாமி கோவிலை தான் தரிசிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். கந்தசுவாமி கோவில் வயலநல்லூர். கந்தசுவாமி கோவில் என்பது தமிழ்நாட்டின் திருவள்ளூர் மாவட்டத்தில் வயலநல்லூரில் அமைந்துள்ள முருகனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு கோவிலாகும். இக்கோவிலில் முருகர் பிரம்மசாஸ்தா வடிவத்தில் உள்ளார். இக்கோவில் பூந்தமல்லி பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 7 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. நமது குழுவினர் இந்த கோவிலுக்கு சென்றிருந்த நேரம் பண்டிகை நேரம் என்பதால் கூட்டம் அலைமோதியது. புராணங்கள் படி பிரம்மா தனது கடமையை சரியாக செய்யாததால் சுப்பிரமணியர் பிரம்மாவை தண்டித்து சிறிது காலம் அவரது வேலையை ஏற்றுக்கொண்டார். சுப்பிரமணியரின் இந்த வடிவம் பிரம்மசாஸ்தா என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலானது ஆதித்ய சோழன் காலத்தில் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. ஆனால் முற்றிலும் அழிக்கப்பட்டுள்ளது. இப்போது சிலை ஒரு சிறிய கோவிலில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலில் கந்தசாமி என்று அழைக்கப்படும் முருகன் பிரம்மசாஸ்தா, அதாவது ஞான ஸ்கந்த வடிவத்தில் உள்ளார். இந்த முருகன் சிலை சுமார் 7 அடிக்கு மேல் உயரம் உள்ளதாக அமைந்துள்ளது. முருகர் நின்ற கோலத்தில் இருக்கிறார். மேலும் தனது 2 மேல் கரங்களில் அக்ஷரமாலை மற்றும் கமண்டலத்துடன் நின்ற கோலத்தில் உள்ளார். அவர் தனது வழக்கமான ஆயுதத்தை ஏந்தவில்லை. மேலும் அவரது 2 துணைவரில் யாரும் அவருடன் காணப்படவில்லை. இது சுப்பிரமணியரின் அரிய வடிவமாகும். இந்த கோவிலானது ஒரு காலத்தில் மிகப்பெரிய கோவிலாக இருந்திருக்க வேண்டும் என நம்பப்படுகிறது. ஆனால் அது காலத்தால் அழிவுற்று இப்போது சிறிய அளவிலான கோவில் மட்டுமே காணப்படுகிறது. இந்த கோவிலுக்கு வெளியே ஒரு கல்வெட்டு தூண் மற்றும் சில சிதறிய கல்வெட்டு பலகைகள் காணப்படுகின்றன. இந்த கல்வெட்டுகள் முதலாம் ஆதித்ய சோழன் காலத்தை சேர்ந்தவை, அதாவது கிபி 9ஆம் நூற்றாண்டு என அறியப்படுகிறது. இந்த கல்வெட்டுகள் ஸ்ரீபலி மற்றும் கோவிலில் உள்ள பிற சேவைகளுக்காக கோவிலுக்கு வழங்கிய நிலத்தை பற்றி கூறுகின்றன. இந்த கோவிலில் Krithigai, Thaipoosam மற்றும் கந்த சஷ்டி ஆகியவை மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. கோவில் வயலநல்லூர் பேருந்து நிலையத்திலிருந்து மிக அருகில் அமைந்துள்ளது. இக்கோவிலானது பூந்தமல்லியிலிருந்து சுமார் 7 கிலோமீட்டர் தூரத்திலும் திருவள்ளூர் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தூரத்திலும் அமைந்துள்ளது.
பூந்தமல்லியிலிருந்து தண்டரைக்கு பேருந்து வழித்தடம் 54C மூலம் இக்கோவிலை எளிதில் அடையலாம். இக்கோவிலானது காலை 7 மணி முதல் பகல் 11 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 7 மணி வரையிலும் பக்தர்களுக்காக திறந்திருக்கும். நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.